அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் அனிதா ஜாக்லின் அனிதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம், திருச்சி. இன்று நான் பேச போகும் தலைப்பு மன்னிப்பு வழங்கும் மனதைரியம். Sorry, sorry, sorry. என்னடா இந்த பொண்ணு எடுத்தோன்னே சாரின்னு கேட்குறான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு அதை பற்றி தாங்க. மன்னிப்பு வழங்கும் மன தைரியம் எல்லோருக்கும் வேண்டுங்க. உங்களில் சில உறவுகள் பிரிந்து போகாமல் காப்பதற்காக தன்னிடம் குறையோ தவறோ இல்லை என்றாலும் உறவுகளை தொடர வேண்டும் நோக்கத்தில் மன்னிப்புகள் கோரப்படுகின்றன. மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாவற்றையும் அடக்கிவிடும். ஒரு விதமான புரிதலை உண்டாக்கும். இடைவெளி விட்டு அன்பு மலரும். சண்டைக்கு இடம் கொடுக்காது. நண்பர்கள் இடையே சண்டை சச்சரவு வந்து இடைவெளி வரும்போது மன்னிப்பு என்ற வார்த்தை அங்கு அதிகப்படியாக புரிதலை உண்டாக்குகின்றன. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 10 முறை மன்னிப்பு கேட்கின்றான் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் மேல் அதிகாரிகளிடம் நாம் செய்யும் சிறு தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். இவையெல்லாம் சாதாரணம். ஆனால் வாழ்க்கையில் ஒரு சில பேர் செய்யும் துரோகத்தை எப்படி மன்னிக்க முடியும் என்று சில பேர் நினைக்கலாம். அந்த மன்னிப்பு கொடுக்க தான் மன தைரியம் வேண்டும். ஆனால் அதை நாம் மன்னிக்க நமக்கு மன தைரியம் வருவதில்லை. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று கிறிஸ்துவ மதம் சொல்கிறது. மன்னிப்பு என்பது புனிதமாகும் என்று இந்து மதம் சொல்கிறது. மன்னிப்பு என்பது ஒரு கடமை அல்ல, அது ஒரு நல்லொழுக்கம் என்று இஸ்லாமிய மதம் சொல்கிறது. மன்னிப்பு என்பது அது ஒரு பொதுவான வார்த்தை அல்ல, அது ஒரு பொக்கிஷமான வார்த்தை. சாரி மற்றும் மன்னிப்பு என்ற ஒற்றை வார்த்தையில் கல்லாக இருக்கும் மனிதன் கூட கரைந்து விடுகிறான். மனிதத்தை உணர்த்தும் இரண்டு சொற்கள் நன்றி, மன்னிப்பு. நமக்காக செய்யப்பட்ட உதவிக்கு நன்றி கூறும் நன்றி உணர்வும், தவறு இழைத்து விட்டோம் என்ற உணர்வுடன் மன்னிப்பு கேட்கும் பணிவும் கொண்டவர்கள் மனிதர்களின் மனங்களில் நிரந்தரம் இடம் பிடிப்பார்கள். அவர்களின் நினைவு நம் இதயத்தில் காலம் கடந்து நிலைத்து நிற்கும். மறப்போம், மன்னிப்போம். மன்னிப்பு வழங்கும் மன தைரியத்தை நாம் வளர்த்து கொள்வோம். மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.